நீலகிரி ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் சுபாஷ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆகியோர் இணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு கோடைக்கால முப்பது நாள் கால்பந்து பயிற்சி முகாமில் குன்னூர் ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க் சார்பில் கால்பந்தாட்ட பயிற்சி பெறும் அனைத்து குழந்தைகளுக்கும் சீருடைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க்கை சார்ந்த பட்டய தலைவர் பொறியாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் அவர்கள், நாற்பத்தி மூன்று ஹேண்டிமென்ஸின் நிறுவன தலைவரும் பொறியாளருமான பட்டய செயலாளர் ஜே சி கலைவாணி விஜயகாந்த் அவர்கள், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் ரமணா அவர்கள், அன்பு ஆத்மா அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஜே ஏ சி சுரேஷ் மூர்த்தி அவர்கள், நாற்பத்தி மூன்று ஹேண்டிமன்ஸ் இணை நிறுவன தலைவரும் பொறியாளருமான ஜே ஏ சி ஸ்ரீகாந்த் முத்துகிருஷ்ணன் அவர்கள், உதகை பொறியாளரும் ஜேசிஐ பொருளாளருமான ஜே சி டேனியல் கிறிஸ்டோபர் அவர்கள், இரத்த தான சிறப்பு தன்னார்வலர் ஜே ஏ சி செந்தில் அவர்கள், வழக்கறிஞர் ஜே சி ஹாசிம் அவர்கள், நாற்பத்தி மூன்று ஹேண்டிமன்ஸ் நிறுவனத்தை சார்ந்த ஜே சி சூர்யா அவர்கள், இன்னாஸ் அறிவுசார் சொத்துரிமை கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனருமான பொறியாளர் ஜே சி பட்டய துணைத் தலைவர் பிரசாத் ராமசாமி அவர்கள், அப்பகுதியை சேர்ந்த உதகை பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் ஹக்கீம் பாபு அவர்கள், நீலகிரி மாவட்ட மீனவர் அணி சாந்த் அவர்கள், சுபாஷ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சேர்ந்த சி எஸ் சகாதேவன் அவர்கள், ஜெயபிரகாஷ் அவர்கள், நீலகிரி ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவன தலைவர் மற்றும் நீலகிரி மாவட்ட சிறந்த இளைஞர் ரஞ்சித் அவர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பெற்றோர்கள், குழந்தைகள், பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோர் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இவ்வாறான சிறு முயற்சிகள் இச்சமுதாயத்தில் பெரும் மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடம் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை அளிக்கிறது. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியின் பொன்மொழிக்கிணங்க கைபேசியில் பொழுதை கழிக்காமல் ஆரோக்கியமான வகையில் பள்ளி சிறார்களுக்கு இந்த முப்பது நாள் பயிற்சியை மிகவும் நேர்த்தியாக திறன்பட நடத்திய நீலகிரி மாவட்டத்தின் சிறந்த இளைஞர் ரஞ்சித் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்த ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ்பார்க்ஸ் அமைப்பின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மக்கள் சார்பில் மிகுந்த நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்தனர்.